ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சிவராமன் வந்து சாமிக்கு வந்து முதல் மரியாதை செய்ய சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சிவா வந்து ரகுராம விட்டு கொடுக்காம அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. என் அண்ணனுக்கு எதிர்ப்பா நான் எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டேன். நம்ம வீட்டில் என் அண்ணனுக்கு தான் எல்லா முதல் மரியாதையும் கிடைக்கணும். அண்ணன் இல்லைன்னதால தம்பி வந்துட்டான்னு இந்த ஊரு பேசக்கூடாது. இங்கே பாருங்க, நீ இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நீங்கள் அண்ணனை எதிர்த்துலாம் பேசிருக்கீங்க. ஆனால் என் அண்ணனுக்கு மீறி, அண்ணனோட வார்த்தையே மீறி என்னால் எதுவும் நடக்க முடியாது, பண்ணவும் முடியாது. எனக்கு என் அண்ணன் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சிவா வந்து விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பார்வதி நேரா ரகுராம் கிட்ட, இங்க பாருங்க மாமா, இப்போ உங்களுக்கு அடுத்ததா என்னோட புருஷன் தானே இருக்காரு, ஏ மாமா அவருக்கு இந்த மரியாதையெல்லாம் கிடைக்க கூடாதா அப்படின்னதும் உடனே நம்ம சிவா வந்து சத்தம் போடுறாங்க. பார்வதி என்ன பேசிட்டு இருக்க, யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னதும், நான் அப்படி என்னங்க தப்பா கேட்டுட்டேன், எப்படி இருந்தாலும் நம்ம குடும்பத்துல இருக்கிற யாரும் ஒருத்தங்க முதல் மரியாதை செஞ்சா சரிதானே அப்படின்னதும், இங்க பாரு சிவா, இப்போ எதுக்கு நீ சத்தம் போடுற, பார்வதி கேட்கறதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல, இங்க பாரு எனக்கு தான் இந்த வீட்டுல மரியாதையே இல்லாம போயிடுச்சு, இங்க பாரு உனக்கு நல்லா கிடைக்குதுல, அதனால நீ ஏன் சாமிக்கு போய் மரியாதை செலுத்து அப்படின்னதும் உடனே நம்ம சிவா வந்து, அண்ணே இங்க பாருங்கண்ணே, முதல் வாட்டி உங்க பேச்சை நான் மீறுறேன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க, உங்களுக்கு கிடைக்காத எந்த ஒரு விஷயமும் எனக்கு கிடைக்க வேணான்னு, எனக்கு நீங்க மட்டும்தான் முக்கியம்னு, உங்களுக்கு கிடைக்காதது எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னதும் உடனே ரகுராம என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நமக்கு தான் முதல் மரியாதை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம புவனேஸ்வரி ஒரு பக்கம் செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே யாருக்கும் தெரியாம மாயாவுக்கு போன் அடிக்கிறாங்க. என்ன பெரியம்மா சொல்லுங்க அப்படின்னதும், இங்க பாரு மாயா, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. கடைசியில சிவாவை மரியாதை செலுத்த சொன்னாலும் சிவா அண்ணனை மீறி எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். எனக்கு என்ன பண்றேனே புரியலம்மா, கண்டிப்பா இந்த புவனேஸ்வரி தான் ஏதோ திட்டம் போட்டு இப்படிலாம் அவரை அசிங்கப்படுத்திருக்கா, மேல்மேலும் அவ அசிங்கப்படுத்திட்டு தான் இருக்க போறா, இவளுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும், ஏதாச்சும் பண்ணுமாயா அப்படின்னு ஜானகி வந்து சொன்னதும், சரி பரியம்மா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, கண்டிப்பா பெரியப்பாவோ இல்ல நம்ம வீட்டுல இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் சாமிக்கு வந்து மரியாதை செலுத்துவாங்க, நீங்க எதை பத்தியும் யோசிச்சு மனசை வந்து குழப்பிக்க வேணாம் அப்படின்னுட்டு மாயா வந்து போனை வச்சுட்டு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மகாலிங்க டீமும் புவனேஸ்வரி டீமும் விடிஞ்சா நம்ம போயிடலாம், ஸோ கண்டிப்பா அந்த ரகுராமும் வரமாட்டான், நான் தான் சாமிக்கு முதல் மரியாதை செலுத்துவான், அதோட அந்த ரகுராமுக்கு இருக்கிற கோபம் இன்னும் வருத்தனமா மாறும், கண்டிப்பா அந்த கோபத்தை அவன் மாயா மேலதான் காமிப்பான், முதல் வாட்டி அந்த ரகுராம கிட்ட தோத்து அசிங்கப்பட போறான் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி டீம் வந்து செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம ரகுராமை தவிர மற்ற எல்லாருமே நேரா கோவிலுக்கு வந்துடுறாங்க. ஆனா ரகுராம் வராததால சிவாவும் வர இல்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து அங்க இருக்கிற தலைவர்கள்கிட்ட, ஏன் சார் எவ்வளவு நேரமா தான் நம்ம இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, யாராச்சும் ஒருத்தங்க வரணும் இல்ல, நீங்க பெருசா சொன்னீங்களே ரகுராம் வருவாருன்னு, ஆனா இப்போ வரைக்கும் அவர் வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி சொன்னதும், இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா ஐயா வரலனாலும் அவங்க வீட்டுல இருந்து யாராச்சும் சார்பா வந்தே ஆகுவாங்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்க விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம் ஃபேமிலிய. உடனே அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி அங்க ஒரு ஆளை விட்டுருக்காங்க பேசிக்கிறதுக்கு. அந்த ஆள் என்ன பண்றான்னா, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க ஐயா, எவ்வளவு நேரத்துக்கு தான் நாமளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, டைம் கடந்து போயிட்டே இருக்கு, கண்டிப்பா அவரு வரவே மாட்டாரு, சட்டுப்புட்டுன்னு முடிவெடுத்து புவனேஸ்வரி அம்மாவுக்கே பரிவட்டம் கட்டலாம் அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க நம்ம ரகுராம் வீட்டுல இருக்கிறவங்க. இதை கேட்ட அந்த தலைவரும், இங்க பாருங்க ஐயா, அவசரப்பட வேணாம் அப்படின்னதும் அதுல இன்னொருத்தவங்க வந்து பேசுறாங்க, சரி அவர் வரலன்னா என்ன, அவர் வீட்டுல போய் பார்த்துட்டு வரலாம்ல அப்படின்னதும் இந்த பக்கம் அங்க இருக்கிறவங்களும், இங்க பாருங்க அவர் வாரதா இருந்தா வந்திருப்பாரு, அவர் வரவே மாட்டாரு, அதனால புவனேஸ்வரி அம்மாவுக்கே நம்ம முதல் மரியாதை செலுத்துற உரிமையை கொடுக்கலாம் அப்படின்னு அங்க இருக்கிற எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தலைவருக்கு என்ன பண்றேன்னு புரியல. சரிங்க, அப்போ இந்த வாட்டி புவனேஸ்வரி அம்மாவே சாமிக்கு முதல் மரியாதை செய்யட்டும் அப்படின்னு ஜானகி எல்லாம் உடைஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சரியா ஒப்படைக்கலான்னு எடுக்கும்போது மாயா மேளதாளத்தோட செம டான்ஸோடையும் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து புவனேஸ்வரி செம அதிர்ச்சி ஆறாங்க, இவ என்ன எடுக்க முடக்கா பண்ண போறாளோன்னு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.